ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா
மட்டன் குழம்பு, சிம்பிளான மட்டன் குழம்பு. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து 2 பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி 2, அதையும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம் இதில். ரொம்ப சிம்பிளான மட்டன் குழம்பு இது. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெங்காயம் இதில் சேர்த்தாச்சு, தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது, கோபுரமாக ஒரு ஸ்பூன், தேவையான அளவு மிளகாத்தூள். நான் காரம் எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பெப்பரும் போடுவோம், அதனால் இது போதும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை சொம்பு தண்ணி எடுத்துக்கிறேன். தேவையான அளவு ஊற்றிங்களா, நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ மட்டன் அந்த அளவு எடுத்துக்கோங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா விசில், உங்களுடைய குக்கர் எந்த அளவுக்கு வேகுன்றது உங்களுக்கு தான் தெரியும். எத்தனை விசில் வச்சா உங்களுக்கு வேகுமோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு குக்கர் வந்து 3 விசில் வச்சாலே வெந்துடும். இது மட்டன் நான் ஒரு 4 விசில் வைக்க போகிறேன். இப்போது அடுப்பில் வச்சாச்சு, குக்கரை மூடிடலாம். 4 விசில் வச்ச பிறகு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபாஸ்ட்டில் வச்சுருக்கேன் நான். ஃபாஸ்ட்டில் ஒரு 2 விசில் வந்த பிறகு ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்லோவில் ஒரு 2 விசில் வந்தவுடனே நிறுத்திட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மட்டன் வெந்துச்சு, குக்கர் இறக்கி வச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். சின்ன துண்டு பட்டை ஒரு 2 பீஸு, ஒரு 3 லவங்கம், அவ்வளோதான். இப்போ தாளிச்சாச்சு. இதை குழம்புல கொட்டி குழம்பு கொதி வச்சு இறக்கலாம். அவ்வளோதான். குக்கர் விசில் அடங்கிடுச்சு. நம்ம இப்போ திறந்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி தாளிச்சதை அதில் கொட்டிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு வெறும் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். தாளிச்சது இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி. இது வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் சாப்பிடலாம். சிம்பிளான மட்டன் குழம்பு ரெடி. உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போடவே மறந்துட்டுருக்கிறேன், உப்பே இல்லை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். மட்டன் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஆவி பறக்க இட்லி ரெடி. மிளகாத்தூள் வெங்காயம்லாம் போடும்போதே போட்டிருக்கணும். அப்போ உப்பு போட மறந்துட்டேன். நீங்கள் அந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்குங்க. சுட சுட இட்லி, சுட சுட குழம்பு, மட்டன் குழம்பு ரெடி. அருமையான மல்லிப்பூ இட்லி, மட்டன் குழம்பு ரெடி. இட்லி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக பன்னு மாதிரி இருக்குது இட்லி. இதை இட்லியை குழம்பு தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.